வணக்கம். நம்பிக்கை இது மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. அந்த வகையில இன்றைக்கு வந்து நம்மை நாமே உயர்த்தி கொள்வதற்கான சுய முன்னேற்ற புத்தகங்கள்ல ஒரு மிக முக்கிய நூலை பற்றி ஒரு அலசல் நிகழ இருக்கின்றது. அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா சுய முன்னேற்ற இயக்கத்திற்கான ஒரு புனித நூல் அப்படின்னு இந்த நூலை வந்து எல்லோருமே வந்து குறிப்பிடுவாங்க. அதாவது நெப்போலியன் ஹில் எழுதிய The Law of Success, அதாவது 16 விதிகளை கொண்ட இந்த புத்தகம். இது வந்து வெற்றிக்கான ஒரு அடிப்படை நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து துவண்டு போயிருக்கீங்களோ, யாரெல்லாம் தோல்வியை பார்த்து பயந்து இருக்கீங்களோ, உங்களுக்கு இந்த நூல் ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டியாக இருக்க போகுது. அப்படி இந்த புத்தகத்துல என்ன விதிகள் சொல்லப்பட்டிருக்கு, இந்த புத்தகத்தினுடைய முக்கியத்துவம் தான் என்ன, இதை பற்றி விளக்குவதற்காக நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் சார் வந்து நம்மிடையே காத்திருக்காங்க. வாங்க நம்ம அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மாத்தி சொல்லுங்க.
ஒவ்வொரு முறையும் உங்களை சந்திக்கும் பொழுது ஒரு நூலை பற்றி தெரிந்து கொண்டு அனுபவப்பட போறேன் அப்படின்ற மகிழ்வோடு நானும் மாணவர்களும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு என் கையில இருக்கக்கூடியது The Law of Success. இந்த நூல்ல வந்து நிறைய விதிகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதற்கு முன்பாக இந்த நூலை படிக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம், அதை பற்றி சொல்லுங்களேன்.
அதாவது நம்ம பல்வேறு அறிவியல் புத்தகங்கள் படிக்கிறோம். ஏன்னா biology, zoology, botany, chemistry, physics. வெற்றிக்கும் அப்படி ஒரு அறிவியல் இருக்குது. ஏன்னா வெற்றி பெறுவதற்கான அறிவியலை முதல் முறையாக ஆய்வுபூர்வமாக தொகுத்து எழுதப்பட்ட ஒரு நூல் இது. ஸோ அந்த வகையில் அது ஒரு முக்கியத்துவம் உள்ள நூல். இந்த நூலை பின்பற்றி பின்னாடி நிறைய புத்தகங்கள் வந்தது, நிறைய ட்ரைனர்ஸ் வந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் அமெரிக்கா வந்து ஒரு சாதிக்கிற நாடாக மாறியது. அதற்கு ஆரம்பகட்ட ஜாம்பவான்கள் ஒரு காரணம் இருந்தால் கூட அந்த ஜாம்பவான்களுடைய வெற்றியை தொகுத்து எழுதப்பட்ட இந்த நூல் ஒரு முக்கியமான நூல். ஸோ இந்த நூலில் இருந்து இன்ஸ்பயர் ஆனவங்க நிறைய பேர். சரியா, ஒரே ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி மட்டும் இப்போ சொல்லிடுறேன். ப்ரூஸ்லி உங்களுக்கு தெரியும், ஒரு ஆசிய சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம். அந்த ஹாலிவுட்டை கலக்கிய ஆசிய சூப்பர் ஸ்டார். ஏன்னா மிகச்சிறந்த தற்காப்பு கலையை உலகம் முழுக்க பிரபலமாக்கிட்டார். ஏன்னா ஸோ அதிலிருந்து குங்ஃபு, கராத்தேன்னு மாணவர்கள் ஆர்வம் காட்டுறதெல்லாம் அதுக்கான தொடக்க புள்ளி ப்ரூஸ்லி.
ப்ரூஸ்லி.
பட் ப்ரூஸ்லியோட வாழ்க்கையை படிக்கும்போது ஒரு சுயமுன்னேற்ற நூல்கள் எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். அவர் வந்து சைனாவில் பிறந்தவர். ஒரு சின்ன வயசுலேயே கொஞ்சம் அடிதடியெல்லாம் இறங்கி வீட்டில் நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு. அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவரை அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. தெரிஞ்ச ஒரு வீட்டில் அங்கே அமெரிக்காவில் வந்து இந்த தொல்லை தாங்க முடியாமல் அங்கே அனுப்பிச்சி விட்டாங்க. அங்கே வந்து வாழ்க்கைக்கே சிரமப்பட்டிருக்கிறார். ஒரு டெலிவிஷன் ஷோஸில் சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ணிட்டு ஒரு வாழ்க்கையோடு போராடி கொண்டிருக்கிறார். ஒரு சின்ன குடும்பத்தை காப்பாற்ற முடியாத ஒரு சுச்சுவேஷன். அப்போ இந்த மூமெண்ட்டோட, செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் மூமெண்ட்டோட ஒரு தொடர்பு கிடைக்கிது. The law of success உள்ளிட்ட பல நூல்கள் அவருக்கு அறிமுகமாகுது.
ம்.
இந்த நூலில் சொல்லப்பட்ட ஒரு மிக மிக முக்கியமான விஷயம் த டெஃபினிட் சீஃப் எய்ம் அப்படின்னு சொல்லுது. வாழ்க்கைக்கான ஒரு அதி உன்னத லட்சியம் எவ்வளோ அவசியம் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருப்பார்.
ம். ம்.
இந்த கருத்து ப்ரூஸ்லி பாதிக்குது. ப்ரூஸ்லி வந்து 1969இல் தன்னுடைய டெஃபினிட் சீஃப் எய்மை எழுதியிருக்கிறார்.
ம்.
ஆச்சரியமாக இருக்கும். அந்த டெஃபினிட் சீஃப் எய்ம் எழுதி ஓரிரு ஆண்டுகளில் அதை சாதிச்சிருக்கிறார். அந்த டெஃபினிட் சீஃப் எய்ம், ப்ரூஸ்லியோட டெஃபினிட் சீஃப் எய்ம் நீங்கள் நெட்டில் அடிச்சிங்கன்னா அவருடைய கையெழுத்திலே இதை படிக்கலாம்.
ம்.
I Bruce Lee will be the first highest paid oriental super star in the United States. In return, I will give the most exciting performances and render the best of quality in the capacity of an actor. Starting 1970, I will achieve world fame, and from then onward till the end of 1980, I will have in my possession $10 million. I will live the way I please and achieve inner harmony and happiness. Bruce Lee 1969 எழுதியிருக்கிறார்.
ம்.
அற்புதமாக தன்னுடைய லட்சியம் என்ன, அதுக்காக நான் என்ன உழைப்பை கொடுப்பேன் அப்படிங்கிறத சொல்லி எந்த வருஷத்துக்குள்ளே எவ்வளோ சம்பாதிப்பேங்கிற அளவுக்கு சொல்லிட்டாரு.
சரி. ம். ம்.
சொன்னதை உண்மையிலே அச்சீவ் பண்ணார். ஏன்னா 2 ஆண்டுகள் அச்சீவ் பண்ணார்.
ம்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக அடுத்த ஒரு 3 ஆண்டுகளில் அவருடைய மரணம், ஒரு மர்ம மரணம் நடந்தது. ஆனாலும் கூட அதுக்கு முன்பாகவே $10 மில்லியன் சொன்னார். But more than $100 million earn பண்ணிட்டார். ஸோ ரிட்டன் கோல்ஸ், அதுவும் டெஃபினட் சீஃப் எய்ம் என்று சொல்லக்கூடிய அதி உன்னதமான லட்சியத்தை யார் உருவாக்கி அதை ரிட்டன் கோலாக மாற்றி அதை நோக்கி உழைக்கிறார்களோ அதை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ப்ரூஸ்லி ஒரு எக்ஸாம்பிள்.
ம். அதி உன்னதம்.
ப்ரூஸ்லியோட inspiration the law of success. அதே மாதிரி இதே ஆத்தர் எழுதிய இன்னொரு முக்கியமான புத்தகம் திங்க் அண்ட் க்ரோ ரிச்.
ம்.
இது வந்து தமிழில் மனம் தரும் பணம் என்ற ஒரு அழகான தலைப்பில் குமுதத்தில் கூட ஒரு தொடராக வந்தது.
ஓ.
அப்புறமா கண்ணதாசன் பதிப்பும் வெளியிட்டாங்க.
ம்.
ஸோ மிக மிக பாப்புலரான புத்தகம். அதில் நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன் தந்த புத்தகம் ப்ரூஸ்லி உள்ளிட்ட.
ம். ப்ரூஸ்லியவே வந்து இன்ஸ்பயர் பண்ண ஒரு புத்தகமாக இந்த லா ஆஃப் சக்சஸ் சொல்லியிருக்கீங்க. இந்த புத்தகம் உருவான கதை வந்து சுவாரஸ்யமானது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க சார். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நெப்போலியன் ஹில் வந்து பல வகையான வேலை பார்த்தாரு. குறிப்பிட்ட காலம் ஒரு பத்திரிகையாளரும் வேலை பார்த்தார்.
ம்.
ஸோ பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு தெரியும், நிறைய சக்ஸஸ்ஃபுல் பீப்புளை போய் இன்டர்வியூ எடுப்பாங்க.
ம்.
ஏன்னா அந்த வகையில் அந்த காலகட்டத்தில் உலகின் மிகப்பெரிய பணக்காரர் ஆண்ட்ரூ கார்னஜி, அவர் வந்து உருக்கு தொழில் அதிபர், எஃகு தொழில் அதிபர்.
ம். ம்.
அவரை போய் பேட்டி எடுக்கிறார். என்ன உங்களுடைய வெற்றியின் ரகசியம் என்னன்னு கேட்குறாரு. அவர் ஆண்ட்ரூ கார்னஜி சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு, பாரு இந்த கேள்வி எத்தனை பேர் கேட்பீங்க, ஏன்னா நான் சுருக்கமாக ஒரு பதில் சொல்லிட முடியும், பட் நான் உனக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறேன், நீ செய்வியா? அது வந்து வாழ்நாள் முழுக்க அர்ப்பணிக்க வேண்டிய ஒரு வேலை.
ம்.
என்ன மாதிரி அமெரிக்காவில் ஜெயித்தவங்க ஒரு 50 பேர் 100 பேர் இருக்கிறோம், மிகப்பெரிய அச்சீவர்ஸ். இவங்க எல்லாரையும் பேட்டி எடுத்து அவங்க என்னென்ன உத்திகளை கையாண்டாங்க, தோல்விகளை எப்படி கையாண்டாங்க, இதெல்லாம் தொகுத்து சம்மரியாக ஒரு லா ஆஃப் சக்ஸஸ் புக்காக உருவாக்க முடியுமா அவனால் அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
இவர் உலகின் நம்பர் 1 பணக்காரராச்சே, பெரிய பணம் தருவார்னு சொல்கிறாரு, நினைக்கிறாரு.
ம்.
அவர் சொல்கிறார், நான் வந்து பெரிய பொருளுதவி உனக்கு செய்ய மாட்டேன், பட் என்னுடைய நண்பர்கள் பெரிய ஜாம்பவான்கள் எல்லாரையும் உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், நீ வந்து ஒரு லைஃப் டைம் ஒர்க்கை அதை எடுத்து பண்ண முடியுமான்னு கேட்குறாரு. இவர் யோசிக்காமல் எஸ் சொல்லிடுறார். அதன் அடிப்படையில் ஆண்ட்ரூ கார்னஜி வந்து ஜாம்பவான்களை எல்லாம் அறிமுகப்படுத்துகிறார். ஹென்ரி ஃபோர்டு, எடிசன், இந்த மாதிரி மிகப்பெரிய வெற்றியாளர்கள் எல்லாரையும் அறிமுகப்படுத்துகிறாரு. கிட்டத்தட்ட அவங்க எல்லாருடைய லைஃப்பையும் அவர் ஃபாலோ பண்ணி நிறைய பேட்டிகள் எடுத்து அவங்களுடைய நண்பர்களோடெல்லாம் பேசி தொகுத்து இந்த புத்தகத்தை உருவாக்கியிருக்காரு.
ம்.
ஸோ அந்த வகையில் முதலில் சில கட்டுரைகளாக உருவாச்சுது, அப்புறம் 16 லாஸ் ஆஃப் சக்ஸஸ்ன்னு சொல்லி அட்டகாசமாக தொகுத்து உருவாக்குனார். இந்த புத்தகம் உண்மையிலே நான் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன், நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்த புத்தகம்.
ம்.
இன்றைக்கும் கிட்டத்தட்ட 100 வருஷங்களுக்கு அப்புறமும் அது ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கிட்டு இருக்குங்கிறது உண்மை.
ம். உண்மை. சிறப்பான ஒரு பெஸ்ட் செல்லர் புத்தகம் இது. வந்து ஒவ்வொரு பகுதிகளாக வந்து அதன் பிறகு எல்லாமே தொகுக்கப்பட்டு பெஸ்ட் செல்லர் புத்தகமாக வந்திருக்கு. இதுல 16 விதிகள் இருக்கு. இந்த 16 விதிகள்ல மாணவர்களுக்கு மிக முக்கியமான விதிகள் என்னென்னலாம் குறிப்பிடப்பட்டிருக்கு, மாணவர்களுக்கு பயன் தரக்கூடிய அந்த விதிகளை பத்தி மட்டும் ஒரு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
முதல்ல 16 விதிகள் என்னங்கிறத ஜஸ்ட்டு படிச்சிடறேன், எல்லாருக்கும் ஒரு ஐடியா இருக்கும்.
Okay sir. Okay.
First master mind அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது மாஸ்டர் மைண்டுங்கன்னா ஒரு மூளை இல்லாமல் தொடர்புடைய வெற்றியில் ஆர்வமுள்ள சில மூளைகள் இணைந்து செயல்பட்டால் அது ஒரு பெரிய பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்றார். அப்போது அவர் சொல்றது மெயினாக ஆண்ட்ரூ கார்னஜி இவரோட ஹென்ரி ஃபோர்டோட கொண்டிருந்த அசோசியேஷன், ஹென்ரி ஃபோர்டு வந்து தாமஸ் ஆல்வா எடிசனோட கொண்டிருந்த அசோசியேஷன், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு கூடுதல் மைண்ட் பவரை கொடுக்குது அப்படிங்கிறதான் அவர் சொல்லக்கூடிய விளக்கம்.
ம்.
அடுத்து டிசைடான கோல் அப்படிங்கிறதான். அதில் குறிப்பாக டெஃபினட் சீஃப் எய்ம் பற்றி விரிவாக விளக்கியிருக்கிறாரு.
ம்.
பிலீவ் இன் your self, தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை வந்து வெற்றியின் ஆதார புள்ளி அப்படிங்கிறத சொல்றாரு.
ம்.
Get in the habit of saving. So வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா நிதி நிர்வாகம் முக்கியம், சேமிப்பு கலையை கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. Become a leader. Leadership qualities, என்னெல்லாம் லீடர்ஷிப் குவாலிட்டிஸ், அதில் நீங்கள் எப்படி உங்களை தயார்படுத்திக்கணும்னு சொல்கிறாரு. Be creative.
ம்.
ஸோ மூளையில் வந்து நிறைய இமேஜினேஷன் இருக்கணும், நிறைய ஐடியாஸ் வரணும். அப்படிலாம் இருக்கிறவங்க தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. Be enthusiastic. இது வந்து சோர்வாக இருப்பவர்கள் ஜெயிக்க முடியாது. ஏன்னா உத்வேகம், உற்சாகம், பரபரப்பு, துணிச்சல், ரிஸ்க் டேக்கிங் இதெல்லாம் அடிப்படை. அதனால தான் பி எந்தூசியாஸ்டிக்ங்கிற வெற்றியின் முக்கியமான விஷயத்த சொல்றாரு. Develop self control.
ம்.
இது சுய கட்டுப்பாடு முக்கியம். ஒரு மாணவனும் சரி மனிதர்களும் சரி வெற்றியை நோக்கி போகணும்னு சொன்னால் அந்த தங்களுடைய கோலை நோக்கி ஒரு கம்ப்ளீட் செல்ஃப் கண்ட்ரோலில் இருக்கணும், டைவர்ஷன்ஸ் வரக்கூடாது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், do more than you are paid for.
ம்.
உனக்கு வந்து எவ்வளோ கூலி தராங்களோ அதை விட கூடுதலாக உழைக்கணும், பல மடங்கு.
உழைக்கணும்.
அது என்னுடைய ஆசிரியர் ஒரு டார்கெட் கொடுக்குறாங்கன்னா அதை தாண்டி நீ ப்ரிப்பேர் பண்ணனா எல்லாரும் விரும்புகிற ஒரு மாணவனாக மாறிடுவேன்.
ம். ம்.
அதே மாதிரி தான் லைஃப்பில் எந்த ஒரு ஜாபுக்கு போனால் கூட ஜாபில் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை விட கூடுதலாக உழைத்து நீயே ஒரு ஓனர் மாதிரி செயல்படணுங்கிறதான் அந்த ஓனர்ஷிப் ஆட்டிடியூட் வரணும் அப்படிங்கிறது தான். Develop a pleasing personality. ஏன்னா எல்லா வெற்றியாளர்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தோற்றத்தை உயர்த்தி கொள்வாங்க. நல்ல ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ், எனி டைம் ஆக்டிவான ஒரு நல்ல போஸ்டர், இதெல்லாம் சேர்ந்தது தான் pleasing personality. Think clearly.
ம்.
Accurate thinking பற்றி ரொம்ப அழகாக சொல்லுவார். அது வந்து it teaches you how to determine what is an important fact. அதாவது எது முக்கியம்னு உனக்கு வந்து எப்போவுமே தெளிவாக இருக்கணும். அப்போ தான் நீ வந்து அன்இம்பார்ட்டண்ட்டில் மூழ்கி போகாமல் இருப்ப.
ம்.
அதனால் திங்க் கிளியர்லி. அடுத்து ஃபோக்கஸ், கான்சன்ட்ரேஷன் எந்த அளவு முக்கியம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக விளக்கியிருப்பார். இந்த சாப்டர் பர்டிகுலராக நம்ம மாணவர்கள் இதில் கவனம் செலுத்தணும்னு கேட்டுக்கிறேன்.
ம்.
ஒர்க் வெல் வித் அதர்ஸ். இது வந்து ஒரு டீம் ஒர்க். டீம் ஒர்க்குங்கிறது சக்ஸஸ்ஃபுல் கார்பரேட்ஸ் எல்லாரும் திரும்ப திரும்ப சொல்கிறது, நல்ல டீம் இருந்தால் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது.
ம். ம். ஜெயிச்சிடலாம். ம்.
அதே மாணவர்களுக்கும் கூட நல்ல நண்பர்கள் இருந்தால் உங்களை வந்து தூக்கி விட்டுட்டே இருப்பாங்க, நல்ல ஐடியாஸ் கொடுப்பாங்க, உங்களுடைய கோல்ஸ் கரெக்ஷன் எல்லாத்துலேயும் they will be helpful.
ஆமா.
அதனால் work well with others. Learn from your mistakes.
ம்.
Mistakes இல்லாத மனிதர்களே இல்லை. மிஸ்டேக்ஸ் வரும்போது அதிலிருந்து லெசன் எடுத்துட்டு இன்னும் இன்டென்சிவாக முயற்சி பண்ணணும். நான் சொன்ன ஜப்பானிய பழமொழி தான், கீழே விழுந்தால் வெறும் கையோடு எந்திரிக்காதே என தோல்வியிலிருந்து துவண்டு விடாமல் புதிய பாடங்களுடன் மீண்டும் எழுந்து பெரிய அளவில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான்.
ப்ராக்டிஸ் டாலரன்ஸ்.
ம்.
இது நம்மள நிறைய பேருக்கு குறைவாக இருக்கும். ஏன்னா எந்த நேரமும் குறை சொல்லிகிட்டே இருப்பது, மற்றவர்கள் மீது கோவப்படுவது, பெற்றோர்கள் மீது கோவப்படுவது, ஆசிரியர்கள் மீது கோவப்படுவது, இதெல்லாம் தேவையற்ற விஷயம். ஏன்னா அவங்க வந்து ஒரு அக்கறையிலிருந்து செய்கிறாங்க. அப்போது நீ வந்து என்ன நோக்கத்திற்காக செய்கிறாங்களோ அதிலிருந்து விஷயங்களை பாரு. டாலரன்ஸ் இருக்கிறவங்கெல்லாம் ஜெயிக்கிறாங்க. ஆனால் பொறுத்தார் பூமி ஆழ்வார் சொல்கிறது இந்த கோல்டன் ரூல். இது வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் ரொம்ப பாப்புலரான ஒரு ரூல்.
ம்.
நீ அது என்னன்னா அதனோட அடிப்படை என்னென்னா, மற்றவர்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாயோ அதை நீ மற்றவர்களுக்கு செய்.
சரி.
ஏன்னா பொதுவாக நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? அன்பு வேணும், பாராட்டு வேணும், உத்வேகப்படுத்துறது வேணும் இப்படின்னு மற்றவங்களாம் நம்மளை செய்யணும்னு நினைப்போம்.
ம்.
ஆனால் நம்ம செய்ய மாட்டோம். அப்படி இருக்கக்கூடாது.
ம்.
நாம் அதை செய்தால் அவங்க திருப்பி செய்வாங்க.
ம்.
இதுதான் கோல்டன் ரூல். இந்த கோல்டன் ரூல் பின்பற்றுகிறவர்கள் யார் வேணாலும் ஜெயிக்கலாம். இது மாணவர்களுக்கு முக்கியமான விஷயம். நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி சில விஷயங்கள் ரொம்ப ரொம்ப மாணவர்கள் கவனம் செலுத்த வேண்டியது. First thing, definite chief aim. நான் சொன்னேன் இல்லையா, கோல் செட் பண்ணுங்கள்.
ம்.
ப்ரூஸ்லி போன்று மிக தெளிவாக நீங்கள் ப்ரூஸ்லியோட கோல் செட்டிங் மாடலை நெட்லேருந்து எடுத்து you can copy it.
ம்.
அந்த எவ்வளோ கிளியராக சொல்லியிருக்கிறார். ஒரு உயர்வான கோல், அந்த கோலுக்காக நான் என்ன செய்வேன், இந்த வருடத்துக்குள்ளே இவ்வளோ ஏர்ன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு வருஷத்தோட சைன் போடுறாரு.
ம்.
இந்த அளவுக்கு ஒரு கிளியராக கோல் செட் பண்ண கற்றுக்கோங்க. அடுத்தது பி எந்தூசியாஸ்டிக்.
ம்.
ஏன்னா எப்பவும் உத்வேகமாக உற்சாகமாக இருங்க. ஏன்னா எப்போவுமே try to sit in the front பெஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் விட்டுறாதீங்க.
ம்.
ஏன்னா இந்த போட்டிக்கு வரையானா முதல் ஆளாக கை தூக்குங்க.
ம்.
இதெல்லாம் அடிப்படையான சில விஷயங்கள். அதே மாதிரி டெவலப் செல்ஃப் கண்ட்ரோல். உங்களுடைய எய்மை நோக்கிய உழைப்பில் சின்ன பின்னடை கூட வராமல் இருக்குன்னா மிக முக்கியமான விஷயம் செல்ஃப் கண்ட்ரோல்.
சுய கட்டுப்பாடு.
இன்றைக்கி நிறைய டிஸ்டார்ஷன்ஸ் இருக்குது, பர்டிகுலராக டிஜிட்டல் டிஸ்டார்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
மொபைல் வந்து மொத்த நேரத்தையும் சாப்பிட்ரும் இல்லையா? அப்போது ஒரு செல்ஃப் கண்ட்ரோலோட இலக்கை நோக்கிய பயணம் என்பது கற்றுக்க வேண்டிய விஷயம். அடுத்து do more than you are paid for.
ம்.
எப்போவுமே என்ன நம்மகிட்ட எதிர்பார்க்குறாங்களோ அதை விட கூடுதலாக உழைக்க, கூடுதலான கஷ்டப்பட்டு உழைக்க தேவையில்ல, ஸ்மார்ட்டாக உழைக்க கற்றுக்கணும்.
ம்.
ஸ்மார்ட்டாக உழைச்சி உங்களுக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன் வைக்கப்படுதோ அதை தாண்டி சாதிச்சு காட்டுங்க அப்படிங்கிறது முக்கியமானது.
ம்.
லேர்ன் ஃப்ரம் your mistakes.
ம்.
ஆனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பொதுவாக மாணவர்கள் என்ன ஆயிடுறீங்க, தேர்வில் மதிப்பெண் குறைந்தாலோ அல்ல பெற்றோர்கள் டீச்சர்ஸ் வந்து ப்ரெஷர் வந்தாலோ துவண்டு போயிடும். அப்படி வேண்டாம், சரியா? லேர்ன் ஃப்ரம் your failures. என்ன, தோல்விகள் இல்லாத மனிதர்களே இல்லை.
தோல்விகளை கையாள்வதில் தான் வெற்றியும் தோல்வியும் அடங்கியிருக்கு. ஸோ தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு மிகவும் சாதுரியமாக அடுத்த கட்டம் முயற்சி பண்ணினால் 100% வெற்றி பெற முடியும். ஸோ இது போன்ற அருமையான உத்திகள் ஒரு அறிவியலாக இதில் தொகுத்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த புத்தகம் பார்க்குறதுக்கு ஒரு பெரிய புத்தகமாக பயமுறுத்த 600 பக்கங்களுக்கு மேலே இருக்குது. புத்தகத்தை பார்த்த உடனே பயப்பட வேணாம். அட்லீஸ்ட் ஒரு 10 pages a day அப்படிங்கிற அளவு படிக்கலாம். எது உங்களுக்கு பிடிக்குதோ அதை படிங்க. But you will learn a lot. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை உயர்த்தி விடக்கூடிய நிச்சயமான ஒரு புத்தகம் இது.
ஸோ இந்த 16 விதிகள்ல முக்கியமானது மாணவர்களுக்கு சொன்னீங்க. இந்த புத்தகம் மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய பாடமா நீ எதை பாக்குறீங்க சார் நீங்க?
மிக முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறது, பொதுவாக நம்ம சமுதாயத்தில் நிறைய மாணவர்கள்ட்ட இருக்கிறது ஒரு தன்னம்பிக்கை குறைவு. ஏன்னா மிக பெரும்பாலானவர்கள் பின்தங்கிய குடும்பங்கள்லேருந்து வராங்க. தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கலாம், கிராமப்புற பின்னணியும் இருக்கலாம், ஒடுக்கப்பட்ட சமூக பின்னணியும் இருக்கலாம். இவங்களுக்கெல்லாம் இயற்கையாகவே ஒரு மனத்தடை இருக்குது. அந்த மனத்தடையை உடைக்கணும் அப்படிங்கிறதான். உடைச்சிட்டா அவர் திரும்ப திரும்ப சொல்கிறாரு, எவ்வளவு பின்தங்கிய குடும்பத்தில் பிறந்தவர்களும் எவ்வளவு உயரத்துக்கு வேணாலும் போகலாம், provided you follow these 16 principles. இந்த 16 பிரின்சிபிளையும் ஃபாலோ பண்ணால் ஜெயிக்கலாம். அது வந்து நான் முதலே சொன்னேன் இல்லையா, பல்வேறு சயின்ஸ் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட் டைம் ஒரு சயின்ஸ் ஆஃப் சக்ஸஸ், அதாவது வெற்றி பெறுவதற்கான ஒரு சயின்ஸ் ரொம்ப அழகாக தொகுக்கப்பட்ட ஒரு புத்தகம். அதனால் இந்த சயின்ஸை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா நிச்சயம் வெற்றி பெறலாம். உங்களுடைய படிப்பிலும் வெற்றி பெறலாம், வாழ்க்கையிலும் வெற்றி பெறலாம்.
நிச்சயமா சார். இப்ப இந்த புத்தகத்துல குறிப்பிடப்பட்டுள்ள முக்கியமான மேற்கோள்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லுங்க sir.
Fears are nothing more than a state of mind. அச்சம் என்பதே வெறும் என்ன சொல்லுது, ஒரு சிந்தனை தான். ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா கிட்ட போகும்போது ஒன்றுமே இருக்காது. ஆனால் மனசுக்குள்ளேயே உருவாக்கி உருவாக்கி ஒரு அச்சத்தை பெரிதுபடுத்தி வச்சிருக்கிறோம். அதனால் it is a state of mind அப்படிங்கிறார். அதே மாதிரி most so called failures are only temporary defeats அப்படிங்கிறார். ஆனால் தோல்வி என்பதற்கே ஒரு புது வார்த்தை சொல்றாரு. இது வந்து தற்காலிக பின்னடைவு, அவ்வளோதான். ஏன்னா ஸோ தற்காலிக பின்னடைவுன்னு நினச்சிட்டேன்னா நீ வந்து சோர்ந்து உட்கார மாட்ட. ஏன்னா இதில் வந்து இறுதி முடிவு இல்லை, உனக்கு வாய்ப்பு இருக்குது, மீண்டும் முயற்சி செய்யலாம், இன்னும் உத்வேகத்தோடு முயற்சி செய்தால் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதுக்காக தான் most so called failures are only temporary defeats அப்படின்னு சொல்கிறார். Do not tell the world what you can do, show it. அது நான் அதை செய்வேன் இதை செய்வேன்னு பேசாத, செஞ்சு காட்டுறாங்கிற.
சொல்லாத, செஞ்சு காட்டு.
என்ன, அதனால் பவர்ஃபுல் ஆக்ஷன் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சொல்கிறார். அதனால் வெறியெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கோ, உன்னோட ஆக்ஷன் மூலம் ப்ரூவ் பண்ணி என்னால் இவ்வளோ மார்க் வாங்க முடியும், அல்லது இவ்வளோ பெரிய கேரியரை என்னால் சாதிக்க முடியும், இவ்வளோ பணத்தை சம்பாதிக்க முடியுங்கிறதெல்லாம் செஞ்சு காட்டு, வாய் வார்த்தையில் பேசாத அப்படிங்கிறார். The mind that made you sick can also make you well.
மனத்தால் தான் என்ன பண்ணுற, சோர்வடைகிற, துன்பம் அடைகிற, வலின்னு நினைக்கிற. ஆனால் இதே மைண்டை கொஞ்சம் என்ன ரீஃப்ரேம் பண்ணிட்டேன்னா ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை பெறும், மிகப்பெரிய நம்பிக்கை வரும், வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது.
ம். ம்.
இன்னொரு interesting quote of Eleanor Roosevelt. Eleanor ரூஸ்வெல்ட்ங்கிறது முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதியின் துணைவி. அவங்களே she is a role model achiever, நல்ல ஒரு ரைட்டர்.
ம்.
அவங்களுடைய ஒரு மேற்கோள் சொல்வார், எனக்கு பிடிச்சமான ஒரு மேற்கோள் அது. The future belongs to those who believe in the beauty of the dreams.
ம்.
தங்கள் கனவுகளின் அழகை நம்புகிறவர்களுக்கே எதிர்காலம் சொந்தம். ஸோ இந்த உங்களுடைய கனவுகள் மிகப்பெரிய கனவுகளாக, அழகான கனவுகளாக அமைந்தால் வெற்றி உறுதி. இதுதான் இந்த புத்தகத்தினுடைய மெசேஜ்.
மிக்க நன்றி சார். The law of success அப்படின்ற இந்த நூல் 2 8ல நீங்க வந்து வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அதாவது ஈரெட்டு 16 விதிகள்ல வாழ்க்கையில நீங்க வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்றத ரொம்ப அழகா இந்த நூல் வெளிப்படுத்தியிருக்கு. யாரெல்லாம் இந்த நூல் வாங்கி படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ கண்டிப்பா வாங்கி இந்த 16 விதிகளையும் படிங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்தவங்க கண்டிப்பா உங்களுக்கு தேவையான மிக முக்கியமான மேற்கோள்களை அப்படியே கட்டி பிடிச்சிருப்பீங்க. அதன் மூலமாக நீங்கள் வெற்றியடைய எங்களுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல புத்தகத்தோடு மிக அற்புதமான ஒரு நூலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.